நீதிக்கு தலை வணங்கு ஆன்மிக கதைகள். மதுரையை ஆண்ட குலசேகர பாண்டியன் நகர சோதனைக்காக மாறுவேடத்தில் புறப்பட்டார். கீர்த்தன் என்னும் அந்தணர் வீட்டில் பேசும் குரல் கேட்டது. அவர் தன் மனைவியிடம், நாளை காசி யாத்திரை செல்கிறேன், திரும்பி வர நாளாகும். நம் மன்னரின் நல்லாட்சியில் வாழும் நமக்கு குறையேதும் இல்லை என்றார். இதை கேட்ட மன்னர் அந்தணர் வீட்டை கண்காணித்து வந்தார். ஒரு நாள் நகர்வலம் வந்தபோது அந்த வீட்டில் ஏதோ ஆண்குரல் ஒலிப்பது கேட்டு கதவை தட்டினார். கீர்த்தன் காசியிலிருந்து ஊர் திரும்பியதை அவர் அறியவில்லை. ராத்திரியில் கதவை தட்டுபவன் யார் என்று உள்ளே இருந்த கீர்த்தனன் கேட்டார். சுதாகரித்த மன்னர் சந்தேகம் வராத விதத்தில் எல்லா வீட்டுக் கதவுகளையும் தட்டிவிட்டு ஓடினார். திருட வந்ததாக கருதிய அப்பகுதி அந்தணர்கள் மன்னரிடம் முறையிட்டனர். குற்றவாளி பிடிபட்டால் என்ன தண்டனை தரலாம் என மன்னர் கேட்க, கையை வெட்டலாம் என்றனர். அப்படியா, கதவை தட்டியது நான்தான் என்றார் மன்னர். யாரும் எதிர்பாராத விதத்தில் வாளால் தன் கையை வெட்டி கொண்டார். நீதியை நிலைநாட்டிய மன்னரை போற்றும் விதத்தில் அவருக்கு மக்கள் பொன்னாலான கையை பொருத்தினார்கள். இதனால் பொற்கை பாண்டியன் என்ற பெயர் வந்தது. இன்னொரு ஆன்மீக கதை. கைத்தட்டு சித்தி உண்டாகும். ஒரு குருவிடம் பல சீடர்கள் இருந்தனர். குரு சீடர்களுக்கு நற்போதனைகள் செய்வதுடன் அவர்களது சந்தேகங்களுக்கு விளக்கங்களும் கூறுவார். ஒரு நாள் சீடர்களில் ஒருவன், குருவே, பக்தியில் முழுமையாக ஈடுபட என்ன செய்ய வேண்டும்? ஏகாந்த சித்தி ஏற்பட வேண்டுமானால் அதற்கு என்ன வழியை கையாள வேண்டும் என்று கேட்டான். அவனை பார்த்து மெல்ல சிரித்த குரு, இறைவனிடம் பக்தி செலுத்த பல வழிகள் உள்ளன. அவரவர் மனப்பக்குவத்திற்கேற்ப அந்த வழிகளால் முயன்றால் ஏகாந்த சித்தி ஏற்படும். மௌனமாக இறைவனை வழிபடுவது ஒரு முறை. ஆனால் மனம் இறைவனிடம் ஒன்றாமல் சிதறுமானால் அதை அடக்க இன்னொரு வழி இருக்கிறது. அது கைகளை தட்டியபடி இறைவனை பாடல்களை பாடுவது. ஒரு மரத்தின் அடியிலிருந்து கைத்தட்டினால் அம்மரக்கிளைகளில் இருக்கும் பறவைகள் நாலா பக்கங்களிலும் சிறகடித்து பறந்து போகும். அதை போல இறைவனின் லீலைகளையும் கருணையையும் பாடலாக பாடி நாம் சங்கீர்த்தனம் செய்து கொண்டு கைத்தட்டினால் உன் மனதில் உள்ள தீய சிந்தனைகள் எல்லாம் அகன்றோடிவிடும். கைகளால் தாளம் போட்டுக்கொண்டே இறை நாம சங்கீர்த்தனம் செய், அப்போது உனக்கு ஏகாந்த சித்தி உண்டாகும் என்று விளக்கினார்.